இஸ்ரேல் பயங்கரவாதத்திற்கு எதிராக மனிதகுலத்தை காப்பதற்காக இந்து மக்கள் கட்சி சார்பிலே இஸ்ரேலை ஆதரித்து, ஏன்னா இஸ்ரேல் நமக்கு நட்பு நாடு.
எனக்கு என் நண்பன் டாப் நட்சத்திரம் இருக்காடா, அவன் டாப்ல வந்து என்னை காப்பாத்துறான்.
ஹாய் மச்சான், எப்போ இருக்க? நல்லா இருக்கியா?
எது நல்லா இருக்கியாவா? டேய், என்ன துப்பாக்கி முனையில நிப்பாட்டி வச்சிருக்காங்கடா, வந்து காப்பாத்துறா.
ஃபியூயல் கம்மியாக இருக்கும் போல இருக்கு.
எது? டேய் என்னடா சொல்ற?
பதறாத பதறாத, கண்டிப்பாக நான் வந்துடுவேன். ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் எப்படியாவது சமாளிச்சுக்க.
அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய ஆதரவை தெரிவித்துக் கொள்வோம்.
ஓ, அப்ப 2 மினிட்ஸ்ல வந்துருவியா?
ஃபியூயல் இல்லாமல் நான் எப்படி 2 மினிட்ஸில் வர்றது? இப்போதான் ஃபியூயல் வாங்குறதுக்கு ஒரு பையனை அமுச்சு விட்ருக்கேன்.
இஸ்ரேல் பாலஸ்தீனம் இந்த இரண்டு நாடுகளுக்கு மத்தியிலான யுத்தம், அதன் காரணமாக பணைய கைதிகளை மீட்பதற்காக இஸ்ரேல் யுத்தத்தை துவங்கியது.
உங்களை தான் மாப்பிள. எப்படி இருக்கீங்க? சௌக்கியமா? வீட்டுல தங்கச்சி நல்லா இருக்கா? பெரியமா
இஸ்ரேல் நடத்தி வருகிறது. திரு நெத்தன்யாகு, நம்முடைய இஸ்ரேல் அந்த நாட்டினுடைய பெஞ்சமின் நெத்தன்யாகு,
பெரியமா கேட்டதை சொல்லுங்க மாப்பிள. ஆமா, உங்களுக்கு நான் வர்றேன், கரும்போட வர்றேன் மாப்பிள.
பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர் இந்த தாக்குதலை வெற்றிகரமாக,
பொங்கல் செலவுக்கு பணம் வேணும்னா தந்தி அடிங்க, மணி ஆர்டர்ல அனுப்புறேன், ஒண்ணும் பயப்படாதீங்க.
இந்த பயங்கரவாதம், இந்த ஜிகாத், இந்த நடவடிக்கைகளை முறியடிக்கும் வரை இந்த போர் தொடரும் என்று சொல்லி தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். மீனாட்சிபுரத்திலே நடைபெற்ற மதமாற்றம், அதை அகில இந்திய பிரச்சனையாக மாற்றி உருவாக்கினார்.
நம்ம தமிழ்நாட்டுல எப்ப வந்ததுன்னு தெரியுமா இந்த புள்ளியார் அரசியல்லாம்? இந்த பார்ப்படைய கொடுமையை தாங்க முடியலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் மதம் மாறினாங்க. தேவேந்திர குல வேளாளர்கள் ஒரு 180 பேர் மதம் மாறுறாங்க முஸ்லீமுக்கு. எனக்கு இந்த மதமே வேணாண்டா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா, பாய் ஆயிட்டாங்க.
அதாவது பாய் ஆயிட்டாங்க.
சொல்றேன், நம்ம மாத்து பொன் குழந்தைகளை தான் அவள் தான் நான் பிராமின்ஸ் டார்கெட் பண்றான்.
அதனைத் தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்டத்திலே மோசடி மதமாற்றத்தின் காரணமாக கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து மண்டைக்காடு திருக்கோவில் அந்த விழாவிலே கலவரம் செய்தார்கள்.
நானும் வேணாம்னு சொன்னேன். யாரு? நான் தான்.
தமிழகத்திலே ஹிந்து எழுச்சிக்கு வித்திட்டவர்.
தயவு செஞ்சு உங்க எல்லாருக்கும் சொல்றேன், பொண்ணை வளர்க்குற போதே சொல்லு, பிராமண பையனா லவ் பண்ண சொல்லு, ஏன்னா நான் பண்ணி தர பையனை பண்ணிக்க சொல்லுன்னு சொல்லுங்க.
இந்து சமுதாயம் செய்ய வேண்டிய மரியாதையை செய்ய வேண்டும்.
நாங்களாம் ஏற்கனவே திருப்பதி லட்டு சாப்பிடறது இல்ல, ஏன்னா எல்லாரும் இது பண்றா செய்யறான்றதுனால.
இந்துக்களுக்காக வாதாட, போராட, பரிந்து பேச, குரல் கொடுக்க என்கின்ற வீரத்துறவியின் வழியிலே இந்து மக்கள் கட்சி இயக்கும்.
சாமி
சொல்லிட்டே இருக்கேன்ல, ஐயர் சாமானத்தை நாமெல்லாம் தொடலாமாடா? போடுற கேள போடு. ஐயர் சாமானத்தை நாமெல்லாம் தொடலாமாடா?
என்கின்ற சபதத்தை இப்பொழுது எடுத்துக்கொள்கிறோம்.
ஐயர் சாமானத்தை நாமெல்லாம் தொடலாமாடா
என்கின்ற சபதத்தை இப்பொழுது எடுத்துக்கொள்கிறோம்.
சமீபமா லட்டு பரிதாபங்கள் அப்படிங்கிற வீடியோ கோபி சுதாகர் அவங்க சேனல்ல போட்டாங்க. அதை மிரட்டி அதை நீக்குங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நீக்கினது நாங்க சொன்னதுனால இல்ல.
எனக்கு தெரியும் தலைவா, நீ அதை போட்டிருக்க மாட்டேன். அந்த கம்யூனிட்டி அட்மின் பண்ண வேலை தானே.
முதல்ல அவனை வேலை விட்டு தூக்கு தலைவா. இதே வேலையா சுத்தி நிக்கிறான். பத்தாவது குறைக்கு உன் வீடியோ வேற டப்பிங் பண்ணி அனுப்புறான்.
அதுக்கு முன்னாடியே நீக்கப்பட்டுடுச்சு அந்த வீடியோ. ஏன்னா பல பேரோட சென்டிமெண்ட்டை அது ஹர்ட் பண்ணுச்சு. கலை என்ன பேச விட்டா பேசுவேன்.
யாருடைய சென்டிமெண்ட் யார் சொன்னாங்க?
புலவர்களே, சாந்தமாக உரையாடுங்கள். புலமைக்கு சர்ச்சை தேவைதான், ஆனால் அது சண்டையாக மாறிவிடக் கூடாது.
இப்போ நான் நடத்துற நாடகத்துல நீங்க கலை வடிவமா என்னை ட்ரோல் பண்ணி ஒரு பரிதாபங்கள்னு வீடியோ போட்டா நானே பார்த்து வரவேற்று சிரிச்சு என்ஜாய் பண்ணுவேன். அந்த மாதிரி பல வீடியோக்கள் நான் அவங்க பரிதாபங்கள் பார்த்து நான் என்ஜாய் பண்ணியிருக்கேன்.
வலி வலிங்கிறாங்களே, அது என்னன்னு உனக்கு தெரியுமாப்பா?
வலினா என்னன்னு உனக்கு தெரியாது?
எனக்கும் தெரியாது, எங்க பரம்பரைக்கே தெரியாது.
கொஞ்சம் காட்டு.
வச்சுக்க.
இப்ப வலிக்குதா? இல்லையா?
சார், இது ஒரு மனநோய். நீங்க டாக்டர் பார்க்க தான் கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ இப்பவும் வலி.
ஐயோ, 5 பைசா கூட இல்லையே.
நான் பரதநாட்டியம்ல வணக்கம் சொன்னேன்.
உண்மையை சொல்லு, நீ சிரிக்கிறியா அழுவுறியா?
தெரியலையப்பா.
வாங்க, என்ன பத்தி இந்த ஆள்கிட்ட எடுத்து சொல்லு.
காசு கொடுத்து எலெக்ஷனை ஜெயிக்கிற கட்சி யாருங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். காசு கொடுத்து எம்எல்ஏஸ் ஹார்ஸ் ட்ரேட் பண்ற பழக்கங்கள் இதெல்லாம் யாருக்கு இருக்கு, எப்படி இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
போடா போ போ போ. என்னடா மூஞ்சி இது, என்ன மூஞ்சி இது, போ. பரிச்சா இல்ல, அப்பதான் டிக்கெட்.
உங்களை பத்தின வீடியோ பாத்திருக்கீங்களா?
பல வீடியோஸ் பார்த்திருக்கேன். என்னை பத்தி தான் தினம் தினம் வருதே, அதை பத்திலாம் எனக்கு கவலையே கிடையாது.
பட் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை கொஞ்சம் உன்னிப்பா கவனிங்க ப்ளீஸ், ஓகேவா?
சொல்லுங்க சொல்லுங்க.
ஜன்தான் ஸ்கீம், அதுல 30,000 கோடி போட்டிருக்காங்க. யாரு? Government of India. சனிக்கிழமை அன்னைக்கு அந்த 30,000 கோடியிலேருந்து 40% ஆஃப் the மணி 20,000 கோடி விமனுக்கு அக்கவுண்ட்ல கிரெடிட் ஆயிருக்கு. ஆதாரபூர்வமான பாயிண்ட்டுங்க. டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஆர்டிகல் இருக்கு, தயவு செய்து போய் எல்லாரும், உங்க எல்லாருக்கும் இங்கிலீஷ் தெரியும், நீங்க எல்லாம்.
உங்களை பத்தின வீடியோவும் பாத்திருக்கீங்களா?
பல வீடியோஸ் பார்த்திருக்கேன். என்னை பத்தி தான் தினம் தினம் வருதே, அதை பத்திலாம் எனக்கு கவலையே கிடையாது.
8000 கோடி மக்களுக்கு
இந்திய மக்கள் தொகை எவ்வளவு இருக்கிறது அப்படின்னா 133.92 கோடியாக இருக்கிறது.
8000 கோடி மக்களுக்கு
இந்தியாவில் 135 கோடிக்கும் அதிகமானோர்
உஜ்வாலா ஸ்கீம் மூலியமா 5000 கோடி, 8000 கோடி மக்களுக்கு 5000 கோடி அவங்க அக்கவுண்ட்ஸ்ல கிரெடிட் ஆயிருக்கு. 8000 கோடி, 8000 கோடி 8000.
பார்த்தேன். இந்த இத்து போன நாலு வாழைத்தாருக்கு 1 கோடி ரூபாய்.
1 கோடி
போய் சாம்பார் சோறு தின்னு போ.
என்னால 4 பேரு பழிச்சிட்டு போறாங்க, 4 ட்ரோல் ஆகுதுன்னா சந்தோஷம். என்னால 4 பேரு பழிச்சிட்டு போறாங்க, 4 ட்ரோல் ஆகுதுன்னா சந்தோஷம்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
அதை பத்தி எல்லாம் நான் இன்னி வரைக்கும் கவலைப்பட்டது. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் மோடியோட நான் இதை ஆணித்தனமா சொல்லுவேன், இந்த அரசாங்கம் இல்லைன்னா இந்த அளவுக்கு கூட கொரோனாவை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்க முடியாது.
இவர் தான் நம்ம நாட்டு பிளம்பர்.
அது பிரதமருங்க.
இப்ப புரியுதா நம்ம நாட்டு நிலைமை எப்படி இருக்குன்னு?
ஆத்திச்சுவடியில அகர முதல எழுத்தெல்லாம், ஆத்திச்சுவடியில அகர முதல எழுத்து. ஆனா தெரியாம தயவு செய்து இந்த மாதிரி எல்லாம் மீட்டிங்ல போய் பேசிடாதீங்க, ஓகேங்களா?
தம்பி பொங்கல் எதுக்கு இவ்வளவு மேக்கப், இவ்வளவு மேக்கப், இவ்வளவு மேக்கப்?
தாழ்மையான ஒரு வேண்டுகோள் தான் திருமாவளவன் ஐயா அவர்களே.
பஞ்சாயத்து மன்னிக்கணும், இது என் பொண்ணுங்க, பைத்தியங்க.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared to anti Indian.